Hello friends, welcome to Hot and Spicy channel. இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, நல்ல சுவையான சத்தான கருவேப்பிலை பொடி பார்க்க போறோம். இதை நீங்க இட்லி தோசைக்கும் தொட்டு சாப்பிடலாம், இல்லாட்டி சுட சுட சாதத்தோட நெய் ஊற்றி மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டாலும் அட்டகாசமா இருக்கும். இதை ஒரு ஏர்டைட் கண்டெய்னர்ல போட்டு வச்சீங்கன்னா ஒரு டென் டு ஃபிஃப்டீன் டேஸ் வச்சு சாப்பிடலாம். சரி வாங்க, இந்த கம கமன்னு வாசனையான கருவேப்பிலை பொடி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பேன்ல ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். நான் இப்போ ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையை சேர்த்துருக்கேன். ஸ்டவ்வை சிம்லையே வச்சு நல்லா வறுத்துடுங்க. பாருங்க, ஒரு மூணுல இருந்து நாலு நிமிஷம் வரைக்கும் கருவேப்பிலையை நல்லா இப்படி வதக்கிட்டே இருங்க. பாருங்க, கருவேப்பிலை இப்ப நல்லா வறுபட்டுடுச்சு. இதை ஒரு பிளேட்டுக்கு மாத்திக்கலாம். இப்ப அதே பேன்ல ரெண்டுல இருந்து மூணு ஸ்பூன் வரைக்கும் எண்ணெய் ஊத்திட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் கடலை பருப்பு சேர்த்துட்டு அடுப்பை மீடியம் ஹீட்ல வச்சு நல்லா பொன்னிறமா வறுத்துடுங்க. ஸ்டவ்வை மீடியம் ஹீட்ல வச்சு வறுத்துடுங்க. அப்பதான் மத்த பருப்பெல்லாம் பொன்னிறமா வறுபடும். அடுத்ததா மூணு ஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கிறேன். அப்புறமா ஒரு மூணு ஸ்பூன் தனியா விதையும் சேர்த்துட்டு ஒரு மீடியம் ஹீட்ல வறுத்து எடுத்துக்கலாம். கருவேப்பிலை பொடி செய்யும் போது எந்த அளவுக்கு மிதமான சூட்ல வறுத்து எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு மணமாகவும் சுவையாகவும் இருக்கும். ஹை ஹீட்ல வச்சு வறுத்தீங்கன்னா நல்லா வறுபடாது, ஒரு பச்சை வாசனை வரா மாதிரியே இருக்கும். அதோட ஒரு ஸ்பூன் வெள்ளை எள்ளு, பத்துல இருந்து பதினஞ்சு காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். எல்லாமே மீடியம் ஹீட்ல வச்சு வருங்க, அப்பதான் எல்லாமே ஒன்னா வறுபடும். இப்போ ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு ஏழு பல்லு பூண்டு, ஒரு எலுமிச்சை அளவு புளி சேர்த்துக்கலாம். இப்ப நல்லா கிளறி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. நல்லா ஆறட்டும். பாருங்க, இப்ப வறுத்து வச்ச பருப்பு வகைகள்லாம் நல்லா ஆறிடுச்சு. இதை இப்ப மிக்சி ஜாருக்கு மாத்திக்கலாம். மிக்சி ஜார் கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம நல்லா தொடச்சி எடுத்துக்கலாம். இப்ப முதல்ல கருவேப்பிலை மற்றும் பருப்பு வகைகள்ல சேர்த்துக்கலாம். இதோட ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இப்படி கொஞ்சம் நல்லா கொர கொரப்பா அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். அரைச்சி எடுத்தாச்சு. ரொம்பவும் நைஸா இருக்காம கொஞ்சம் கொர கொரப்பா அரைச்சி எடுத்துக்குங்க. அப்பதான் பொடி ரொம்பவே டேஸ்டா இருக்கும். சாதத்துக்கு போட்டு சாப்பிட்றதா இருந்தா கொஞ்சம் நைஸா அரைச்சி எடுத்துக்கோங்க. ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு ஏர்டைட் கண்டெய்னர்ல போட்டு வச்சீங்கன்னா ஒரு டென் டு ஃபிஃப்டீன் டேஸ் அப்படியே கெட்டு போகாம இருக்கும். ஸோ அப்படியே வச்சு சாப்பிடலாம். ஸோ ட்ரை பண்ணி பாருங்க, உங்க ஃபீட்பேக் சொல்லுங்க. இந்த ரெசிபி பிடிச்சதுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.